இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ஸ்பெஷல் டிஷ் செய்ய போகிறோன்னா kothuavarangai poriyal தாங்க. kothuavarangai பொரியலை ஒரு சில பொருட்களெல்லாம் சேர்த்து தாளிக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதத்துக்கெலாம் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாம். அப்படியும் இல்லைனா சாதத்தோடு கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Hello friends, welcome to Suji's kitchen. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபியை பண்ணுறதுக்காக 250 கிராம் அளவுக்கு கொத்தவரங்காவை எடுத்துக்கோங்க. இது மேலே இருக்கிற காம்பு பகுதியை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. kothuavarangai நல்லா நார்ச்சத்து நிறைந்த காய்ங்க. இந்த காயை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லது. கொத்தவரங்காவை ஒரு சிலர் அவாய்ட் பண்ணுவாங்க, ஏன்னா அது வாயு தொல்லை கொடுக்கும், அதனால் அவாய்ட் பண்ணுவாங்க. பூண்டு தட்டி போட்டு செஞ்சு பாருங்கள், வாயு தொல்லை அதிகமாக தராது. 4-5 காயாக எடுத்து சேர்த்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈஸியான முறையில் கட் பண்ணிடலாம். பொரியலுக்காக இந்த சைஸ் அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இருக்கிற காய் எல்லாத்தையும் அதே போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொத்தவரங்காவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு வாணலில் கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காவை சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. 10 நிமிஷம் ஆனதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு காய் நல்லா வெந்து வந்திருக்கா இல்லையான்னு பாருங்கள். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சுக்கோங்க. ஏன்னா காயில் இருக்கிற தண்ணி வடிக்கும்போது அதில் இருக்கிற சத்தெல்லாம் தண்ணியிலே இறங்கிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இது வடிகட்டி எடுத்துக்கலாம். தண்ணி வடிகட்டினதும் ஒரு 5 நிமிஷம் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி கப்பில் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், 2 வரமிளகாவை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டு வந்திருக்கு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம கொத்தவரங்காவை தாளிச்சிடலாம். அதுக்கு வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வந்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதும் 5-6 பல் பூண்டை இது போல் தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணதும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம்.
தேங்காவை பச்சையாக அரைச்சி சேர்த்துருக்கிறதுனால 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். குழந்தைங்க அதிகமாக இந்த காயை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அதனால் இது மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம காய் வேக வைக்கக்குள்ளே உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறதுனால 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்ட பிறகு இப்போ இதில் காயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொத்தவரங்காயில் மசாலா நல்லா இறங்குற அளவுக்கு எல்லா சைடும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, சுவையான kothuavarangai poriyal ready. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.